பாரதிய ஜனதா கட்சியின் இதுவரை இல்லாத இளம் தேசிய தலைவராக நாற்பத்தைந்து வயதில் பீகாரைச் சேர்ந்த Nitin Nabin பொறுப்பேற்றுள்ளார். அடிமட்ட தொண்டராக இருந்த அவர் இருபத்தாறு வயதில் எம்எல்ஏவாக உயர்ந்து தொடர்ந்து ஐந்து முறை தோல்வியே காணாத சட்டமன்ற உறுப்பினராகி அடுத்து மாநில அமைச்சர் என படிப்படியாக வளர்ந்து இப்போது உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியின் தலைவராகியுள்ளார். அதேவேளையில் காங்கிரசின் முதன்மை முகமான Rahul Gandhi புதிய பாஜக தலைவரை விட முழுமையாக பத்து வயது அதிகமானவர். ஆனால் தேர்தல் தோல்விகள், நீதிமன்ற சர்ச்சைகள் மற்றும் தொடர்ச்சியான அரசியல் தவறுகள் நிறைந்த வாழ்க்கையை அவர் கொண்டிருந்தாலும் இன்னும் அவர் இளம் தலைவர் என்றே முன்னிறுத்தப்படுகிறார். ஒருவர் தனது செயல்பாடு மற்றும் வெற்றிகள் மூலம் தலைமை பண்பை தகுதியால் பெற்றுள்ளார். மற்றொருவர் நம்பகத்தன்மை மற்றும் நிலைத்தன்மைக்காக போராடும் வாரிசு வழி தலைமையை பிரதிபலிக்கிறார். இந்த வேறுபாடு வெறும் வயது சார்ந்தது மட்டுமல்ல, அது அவர்களின் வளர்ச்சி பாதையை பற்றியது. இரண்டாயிரத்து ஆறில் இருபத்தாறு வயதில் முதல் முறை எம்எல்ஏ ஆனதிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தாறில் பாஜக தேசிய தலைவர் வரை ஒரு தேர்தலில் கூட தோல்வி இல்லாமல் கட்சி அமைப்பு மற்றும் நிர்வாகத்தில் நிலையான வளர்ச்சியை Nitin Nabin பெற்றுள்ளார். ஆனால் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் வாரிசு அரசியலால் நுழைந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தனது குடும்ப கோட்டையான அமேதியிலேயே தோல்வியடைந்தார். அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் தகுதி நீக்கத்தை எதிர்கொண்டு தொடர்ச்சியாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறி வருகிறார். ஒவ்வொரு தேர்தலிலும் அவரது கட்சியின் தேசிய அளவிலான செல்வாக்கு சுருங்கி வருகிறது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட தேர்தல் தோல்விகளை இதுவரை சந்தித்துள்ளார். ஆனால் இளம் பாஜக தலைவர் Nitin Nabin R S S மற்றும் பி ஜே ஒய் எம் அமைப்புகளின் ஒரு ஒழுக்க முறையில் செதுக்கப்பட்டவர். அடிமட்டத்திலிருந்து தேசிய நலன் சார்ந்த பிரச்சினைகளை முன்னெடுத்து வளர்ந்தவர். ஆனால் Rahul Gandhi இன் ஆரம்ப காலங்கள் முற்றிலும் வேறான ஒரு பாதையில் இருந்து வந்தவையாகும். இரண்டாயிரத்து நான்கில் நேரு, காந்தி ஆகியோரின் குடும்ப பெயர் செல்வாக்கு காரணமாக ராகுல் நேரடியாக எம்பியாக அரசியலில் நுழைந்தார். ஒருபோதும் வாக்குச்சாவடிகள் மட்டத்திலான வேலைகளையோ அல்லது அமைப்பு ரீதியான பயிற்சிகளையோ அவர் பெறவில்லை. அவரின் இந்த செல்வாக்கு அவரது அரசியல் பயிற்சி தொண்டர்கள் கூட்டத்தின் மூலம் வளர்ந்தது அல்ல. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலும் மேல்தட்டு வட்டாரங்களிலும் அவரது அரசியல் பயில்வு தொடங்கியது. ராகுலின் கல்வி பயணமே குழப்பங்கள் மற்றும் சர்ச்சைகளுக்கு உட்பட்டது. அவர் தனது பெயர்களை மாற்றியது, பட்டங்கள் குறித்து முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் என தகுதியால் பெறாத ஒரு தலைவரின் பிம்பத்தையே இது உறுதிப்படுத்தியது. Rahul Gandhi அமெரிக்காவில் போதைப்பொருள் தொடர்பான விவகாரத்தில் ஈடுபட்டு அந்த விஷயத்தில் அவரது பெயர் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் உயர்மட்ட அரசியல் தலையீட்டிற்கு பிறகே அதிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அடிக்கடி காரணம் சொல்லப்படாமல் அவர் மேற்கொள்ளும் வெளிநாட்டு பயணங்கள், நாடாளுமன்றத்திற்கு அக்கறையுடன் வராதது மற்றும் அவரது மக்கள் பிரச்சினைகளில் இருந்து விலகிய வாழ்க்கை முறை ஆகியவை இவரை ஒரு பொறுப்பான தலைவராக காட்டவில்லை. இதற்கு நேர்மாறாக Nitin Nabin அமைச்சராகவோ அல்லது தலைவராகவோ ஆவதற்கு முன்பே ஆர் எஸ் எஸ் ஒழுக்கம், சேவை மற்றும் தலைமை பண்புகளில் தேசம் முதலில், கட்சி அடுத்தது, சுயநலம் கடைசி என்ற கொள்கையில் வளர்ந்தார். ஆனால் ராகுல் பெயர் வயதானாலும் எப்போதும் புதிய அவதாரம் எடுப்பவராவார். அவருடைய வாக்கு திருட்டு மற்றும் தேர்தல் கமிஷன் மீதான புகார்கள் தலைப்புச் செய்திகள் ஆனாலும் அவை வாக்குகளாக மாறவில்லை. பீகாரில் அவர் அறிவித்த ஹைட்ரஜன் பாம் போன்ற தேர்தல் முறைகேடு ஆதாரங்கள் இறுதியில் ஒரு வெற்று மீம்ஸ்களாக மாறின. அங்கு எதுவும் எடுபடவில்லை. இங்கே இரண்டு அரசியல் கலாச்சாரங்கள் உள்ளன. ஒன்று, கட்சித் தலைவர் தான் எனக்கு மேலதிகாரி, நான் ஒரு தொண்டன் மட்டுமே என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பகிரங்கமாக சொல்லும் கலாச்சாரம். இங்கே தேசம் முதலில், கட்சி அடுத்தது, சுயநலம் கடைசி. மற்றொன்று, தலைவரே எப்போதும் ஒரு பிரபலமான பிராண்ட், அவரே எப்போதும் தலைப்புச் செய்தி, அவரே அமைப்பு, இவிஎம் மற்றும் சதிகளால் பாதிக்கப்பட்டவர் என தன்னைத்தானே தியாகியாக காட்டும் கலாச்சாரம். அங்கே சுயநலம் முதலில், சொல்களால் ஆன வசனங்கள் முக்கியம், கட்சி கடைசி, தேசம் அது எல்லாம் ஒரு பொருட்டே அல்ல. நாற்பத்தைந்து வயதில் Nitin Nabin கரையற்ற, எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத ஒரு வெற்றியாளராக ஐந்து தேர்தல்கள், ஐந்து வெற்றிகள், எந்த நாடகமும் இன்றி பாஜக தேசிய தலைவராகியுள்ளார். ஐம்பத்தைந்து வயதில் Rahul Gandhi இன்னும் இளம் தலைவராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். ஆனால் ராகுல் தனது கட்சியின் ஒரு காலத்தில் செல்வாக்காக இருந்த முக்கிய கோட்டைகளை இழந்து நிற்கிறார். அரசியல் ரீதியாக அவர் இழந்த கோட்டைகள், சுருங்கும் கட்சி, நீதிமன்ற வழக்குகள் என இன்னமும் அவர் அரசியலில் ஒரு பயிற்சியாளராகவே இருக்கிறார். அகில இந்திய இளம் பாஜக தலைவரான Nitin Nabin தேசம் முன்னே சுயநலம் பின்னே என்பதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். ஆனால் காங்கிரசின் அதிமுக்கிய தலைவரான Rahul Gandhi தேசத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் முடிவுகளை விட சுயநலமே முக்கியம் என்ற கருத்தை பிரதிபலிப்பவராக உள்ளார். இதிலிருந்து இரு கட்சிகள் இடையேயான வேறுபாடு மிக தெளிவாக தெரிகிறது. ஒரு தசாப்தம் இளைய சகாப்தம், ஆனால் முழுமையாக தயாராகி நிற்கிறார். இன்னொரு தசாப்தம் வயதில் மூத்தவர், ஆனால் இன்னும் வேலையை கற்றுக்கொண்டே இருக்கிறார். இதுதான் வேறுபாடு என்பது குறிப்பிடத்தக்கது.